இருங்க, சத்தம் போடாதீங்க, டென்ஷன் பண்ணாதீங்க. ஒரு மணி நேரம் ரெஸ்ட் கூட்டிட்டு போயிருவோம்.
எப்பா சென் அமைதி. சென்னையில் வியாபார ஸ்தாபனம் யாருப்பா வச்சுருக்கா?
வியாபார ஸ்தாபனம் பின்னாடி வாரவங்களுக்கு வழிய விடுங்க, வழிய விடுங்க.
என்ன வியாபாரம்? எஸ், ஓகே, காலில் வந்துட்டு வா.
சைலன்ஸ்.
எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? உன்னை விட்டு என் உயிரை. பிள்ளைகள் எங்கே இருக்கு? என்ன செய்யணும்? கால் வந்துட்டு வா. கண்கள் காணும் கனவினிலே உன்முகம் இருக்கும். ஒரு காலத்தில் நம்ம தாய் நல்லவா இல்லைன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. நீ அந்த பிள்ளைகளை வாழ வைக்கிறதுக்காக ஒரு சில சூழ்நிலைகளில் உன் மனம் தடுமாறிடுது. ஆனால் இப்போ உன்னை அவங்க வந்து உதறி தள்ளிட்டாங்க. இனி இந்த வியாபாரத்தை மட்டும் வச்சு தான் நீ வாழணும். அதனால் கருப்பசாமி உன்னையை காப்பாற்றி வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டு வா.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு.
இந்தா பணம் நிறைய தாரேன், வியாபாரத்தை தாரேன், கடனை தீர்த்து தரேன். பக்கத்தில் வாமா, வெற்றி உண்டு. குழந்தை பற்றி கேட்டு வந்தவங்க யார்? குழந்தை வரோம், குழந்தை வரமாடா தம்பி, தங்க பிள்ளையா இருக்கேடா, கால் வந்துட்டு வா. ஜெய் ஆஞ்சநேயா. ஆஞ்சநேய மூர்த்தி எங்கே இருக்கார்? பக்கத்தில் இருக்காரா? கால் வந்துட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்கும்.
உன் மனைவியுடைய உள்ளத்தை பார்த்தேன். எல்லா டாக்டர்களும் நம்மளை செக் பண்ணாங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு பல தடைகள் இருப்பதாக சில செய்திகள் இருக்குது. என்னம்மா இதையெல்லாம் மீறி எப்படி இந்த குழந்தை பிறந்துரும் அப்படின்னு ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில். ஐவி ப்ரோக்ராம்லேருந்து எல்லா ப்ரோக்ராமும் செஞ்சு குழந்தை கிடைக்காதுன்னு சொன்னவனுக்கு ஆம்பளை பிள்ளை வரம் கொடுத்து கடையநல்லூரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்டா. கால் வந்துட்டுவான். இப்போ ஆஞ்சநேய மூர்த்தியை நான் பார்த்ததுனால உங்களுக்கு என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்னு நான் பார்த்தேன். உங்களுக்கும் ஆம்பளை பையன் தான் பிறப்பான். ஆனால் பேர் என்ன வைக்கணும்? ஸ்ரீராம்னு வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்? ஸ்ரீராம்.
ஸ்ரீராம புதல்வ கருப்பசாமிக்கு, என்னை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி.
அரோகரா அரோகரா.
நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு கடன்பட்டு வேதனை அடைந்த மகன். நான் மகன்னு சொல்லியிருக்கேன், பையன் ஆம்பளைய சொல்லியிருக்கேன், ஆம்பளைய சொல்லியிருக்கேன். ஆமாம், அந்த டாட்டு மாத்திரை போட்டோன்னே வலி இல்லாமல் போயிடுதே. ஆ, தலைவலி இல்லை. டோலா பாரு. உட்காரலாம். என்ன கோத்திரம்? சந்தியாவந்தனம்லாம் ஒழுங்காக பண்ணுவீங்களா? தெரிஞ்ச வரைக்கும் பண்ணுறேன். கால் வந்துட்டு வாங்கோ, கேட்டு திறந்துடும். இரண்டாண்டு காலங்களாக நிறைய கடன்களும் மனவேதனையும் குடும்பத்தில் ஒற்றுமை குறைவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு பில்லி சூனியங்கள் காரணம் கிடையாது. தொழில் சம்பந்தமான சில போட்டிகளும் கெட்ட எண்ணங்களும் மனிதனுக்கு காரணம் வந்து செய்வினை வினை கோளாறுகள் நடந்திருக்கிறது ஒரு பக்கம் உண்மை. இந்த நிலைகளிலிருந்து மாற்றி செல்வத்தை தந்து வழிவகுத்து தந்தால் போதுமா? வேற என்ன வேணும்?
அந்த இடத்த அடுத்த மாதத்தில் நான் அட்வான்ஸை வாங்கி தரேன்.
நாளைக்கு நாளைக்கு அட்வான்ஸ் போட்டு ஏழு கோடிக்கு பேசுகிறாங்க ஐயா. அவர் வாங்கினவரே ஆறு ரூபாய்க்கு மேலே கேட்குறாரு ஐயா. நான் வாங்கினது ரெண்டரை கோடி ஐயா, குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கு. இப்போ குழந்தைக்கு மொத்தம் ஆறரை கோடி ஆகுது ஐயா செலவு.
ஏழு கோடிக்கு விற்று தரேன், தைரியமாக இருக்கும், போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நான் பார்க்குற வேலையில் எனக்கு இடைஞ்சல் இருக்குது, நான் பார்க்குற வேலையில் எனக்கு இடைஞ்சல் இருக்குன்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா?
சீக்கிரம் வாங்க ஐயா. பாக்குற வேலையில இடைஞ்சல் உள்ளவங்க யாருயா?
என்னடா வேலை? எஸ், நீ I T department, information department அதானே? அதில் என்ன இடைஞ்சல்? காலில் வந்துட்டு வரலாம். நில்லுக்காங்க நில்லுக்காங்கப்பா. உங்களுடைய எம்டி வந்து புதிய ப்ராஜெக்டுகளுக்கு உன்னைய கூப்பிடலாம்னு நினச்சாரு, அது வந்து சரியில்லை. அதனால் உன்னுடைய நாலேஜை வந்து இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னு சொல்லி குழப்பம் பண்ணியிருக்காங்க. அதனால் ஃபாரின் சம்மந்தமான ஒரு வேலை தான் உனக்கு கிடைக்கும். போகிறதுக்கு தயாரா? கால் வந்துட்டு வரலாம்.
பின்னாடி யாரு பேசுறா? வீட்டுக்கு போங்கக்கா.
வேறு என்னப்பா வேணும்? இந்த வேலையில் இடைஞ்சில்லாமல் காப்பாற்றுறேன், கடன் படாமல் காப்பாற்றுறேன். இந்தா செல்வாக்கா இருப்பா. வாப்பா ஃபினான்சியல் கால் வந்துட்டு வரலாம். யா அம்மா நல்லதுதான் நல்லதுதான்.
அமைதி அமைதி.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பெரிய பாளையத்தம்மா எங்கடா இருக்கா? பக்கத்தில் இருக்காங்களா? அந்த தாய் வந்து நிற்கிறா. ரெண்டே கால் ஆண்டுகளாக உன்னுடைய சென்ற பணம் மீளாத ஒரு குற்றம். எல்லாரும் போலீஸ் கேஸ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட உன்னைய லாக் பண்ணதுக்கு ரெடியாகி இருக்காங்க. ஆனால் அந்த பணங்களை உனக்கு மீட்டி வெற்றியாக்கி தாரேன், தொழிலை வளப்படுத்தி தாரேன். வேறு என்னடா வேணும்?
உனக்கு தெரியாமலே அவங்க கொஞ்சம் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வா பக்கத்தில், வெற்றியாக்கி தரேன், நல்லா இருக்கும்.
அமைதி அமைதி.
உனக்கு தெரியாமலே துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, புரிஞ்சுக்கா. மாற்றி தரேன், கட்டுப்பட வைக்கிறேன். போயிட்டோம். கருப்பசாமிக்கு சென்னை மாநகர் நீ வரம் கொடுத்து பிறந்த பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க, யாரெல்லாம் அந்த பையன்? உன் பேர் என்னடா?
கிருஷ்ணா மகாதேவ்.
இன்னொரு பிள்ளை உண்டு அவனாங்க, கருப்பசாமின்னு பேர் வைக்க சொன்ன ஒரு பிள்ளைக்கு. ஆ, காலில் வந்துட்டு வாங்க. இந்த குழந்தை சுள்ளுன்னு பேசும். உன் முத பிள்ளை சரியாக பேசலை. பேசாததுக்கு என்ன குறைன்னு எனக்கு தெரியணும். கருப்பசாமி நீ நினச்சா பேச வைக்க முடியும். பேச வச்சு குடு, பேச வச்சுருவோம். என்ன ஒம்பது மாதங்களுக்குள்ள இவனை பேச வச்சுருவோம். கருப்பசாமிக்கு உன் முக்குளி கருப்பசாமி உன் கூட வராரு, அருள் எடுத்துக்கா, புண்ணியம் செஞ்சுக்கா, சந்தோஷமா இரு.
ஆ
கருப்பசாமிக்கு கருப்பசாமி எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் ஒரே பிரச்சனையாக இருக்க. நீங்கள் கடலூர்லா சார்? ஆ, சென்னையா? பொண்டாட்டி எங்கே இருக்கா? உங்கள் ரெண்டுக்கும் பிரச்சனை வருதா? வாங்க, காலில் வந்துட்டு வாங்க,
செய்வன கோளாறு இருக்குன்னு சொன்னீங்க.
நீக்கிடுவோம் தைரியமாக. இன்னொரு தடவை காலில் வந்துட்டோம். கருப்பசாமிக்கு உன் கட்டுமனைக்குள்ளே போய் பார்த்தேன். ஆறு மாதமாக ரெண்டு ஒரு இனிமேல் வாழவா வேண்டாமாங்கிற ஒரு முடிவு உள்ளத்தில் ஓடிடுது. அதனால் அவள் வேணுமா வேண்டாமா? வேணும். அவள் மனசை மாற்றி தரணும். அவளுக்கு தேவையில்லாத நட்பால் உன்னைய தூக்கி எறிஞ்சிருக்கா. அந்த நட்பை கட் பண்ணி உன் கூட சேர்த்து வச்சா போதுமில்ல? காலில் வந்துட்டு வா. அடுத்து சென்னை, நான் ஒரு ஜாப் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது எனக்கு கிடைக்கணும்னு கேட்டு வந்தது. இந்தாப்பா மனைவி சேருவா, கட்டலாம் தைரியமாக. ஒரு ஜாப் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யார்? நாலு பேர் இருக்கீங்களா? வாங்க, வே வேணும் வாங்க.
வழி விடுங்க, வர்றவங்களுக்கு வழி விடுங்க.
காது கேக்கு. ஏய் சதுர்வேதா, என்னடா ஜாப்பு? கால் வந்துட்டு வா.
சத்தம்.
என்ன படிச்சிருக்க?
மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை இருக்க போறியா?
போகிறேன்.
இந்த வருஷம் கால்பர் பண்ணுறாங்க, உனக்கு அதில் வேலை கிடைக்கும். சந்தோஷமா இரு. போயிட்டு வா.
ஐயா, என் தம்பிக்கு உடல்நல சரியில்லை.
தம்பிக்கு இங்கே கூட்டு வா, உடனே சரியாக்கிறோம்.
உடல்நல சரி, சிறுநீர்.
கால் வந்துட்டு வா. One two three four five six right சைடில் உள்ள கிட்னி சம்மந்தமாக குழப்பம் இருக்குது. ஓகேவா? டயாலிசிஸ் பண்ணணுங்கிற நிலமை இருக்குது. ஒரு மாற்று கிட்னி வேணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா? சீக்கிரம் கிடைக்கலையே, கொண்டு வந்து தரேன் பொண்ணு. இந்தா வாடா, பக்கத்தில் வேலை கிடைச்சாச்சு. இந்த பக்கத்தில் வா. நல்லா இரு மகளே, புண்ணியமாக இருப்போ. அப்படியா? சென்னை மாநகர் நீதிமன்றத்தில் வழக்கு.
நீதிமன்ற வழக்கு வரட்டும் வரட்டும்.
என்ன என்ன கேஸு?
அடிதடி கேஸ்.
காலில் வந்துட்டு வரலாம்.
பின்னாடி போட்டோம், பின்னாடி போட்டோம்.
அடிதடியா தடி அடியா? என்ன கேஸு? உண்மையிலே கிரிமினல் குற்றம் பண்ணது யார்? ஆனால் உங்களை பணம் கொடுத்து உங்களை குற்றவாளி ஆக்கிட்டாங்க. அந்த கேஸ்லேருந்து மீட்டி தந்தால் போதுமா? காலில் வந்துட்டு வாங்க. உங்களுக்கு என்ன கேஸு? என்ன வழக்கு? இந்த மூணு மாதத்தில் உனக்கு சால்வேஷன் ஆயிரும். வெற்றியாக்கி தரேன். அதில் நஷ்டஈடும் கிடைக்கும். சந்தோஷமா.
போன வாரம் வந்து சாமி பையனை திருப்பி கொடுங்க, இங்கே வர சொன்னீங்க.
பையனை திருத்தி தரேன்னு ரெண்டு முறை பாருங்கள். பக்கத்தில் வா குட்டி. டைவேர்ஸ் கேஸ். பொம்பளை பெண்ணடியாள், பெண்ணடியாள் கால் வந்துட்டு வா.
சீக்கிரம் சீக்கிரம் பின்னாடி தள்ளி நின்னுங்கக்கா. அருள்வாக்கு சொல்ற இடத்துக்குள்ளே வந்துருந்தீங்களே.
யார் இது?
என்ன சினிமா துறையா?
ஆமாம்,
சினிமாவில் என்ன வேலை பார்க்குறேன்?
முன்னாடி ஃப்ரண்ட்டில் இருந்தேன்.
நல்லா இருக்கும். பக்கத்தில் வாங்க, உட்காருங்க ஆனந்தமாக. நிறைய தெலுங்கு படம் கிடைக்கும்னு உத்தரவில் இருக்குது. இந்த டைவர்ஸை வந்து உங்களுக்கு சாதகமாக நடக்கணுமா? அவங்க வேணுமா வேண்டாமா?
வேணும்.
வேணும். வருத்தப்படுவியா மகனே? நல்லபடியாக இருந்தால். அவன் வந்து நல்லவனாக இல்லை. இந்த குட்டி மேலே நிறைய குற்றம் செலுத்துகிறான். செய்யாத குற்றத்துக்கு பழி சுமத்தப்பட்டிருக்கிறான். அதில் புன்னகையிலிருந்து புன்னகை வர வேஸ்ட்டு. அதனால் அவனை திருத்தி தந்து தான் வாழ வைக்க முடியும். அப்படின்னா கலத்தி தான் விடணும். என்ன பண்ணணும்? நீ என்ன குட்டி சொல்லுத?
நான் வேணும்னு சொல்கிறேன்.
நீ உன் பிள்ளைக்காக வேணுங்கிற. காலில் ஒன்றுட்டு வா. ஃபோனில் ஃப்ரெண்ட்ஷிப்பு விங்க் இருக்குல்ல, அதில் அவன் இருக்கானா?
இல்லைன்னு சார். இல்லை இல்லை.
ஃபோன்ல லிங்க், ஃப்ரெண்ட்ஷிப் லிங்க் இருக்காரான்னு சொல்லு.
இல்லை, தெரியாது, எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாது. உன் பேர் என்ன?
ஷர்மிலி. ஷர்மிலி.
அருமையான பேர். உங்கள் பேர்? உன் மருமகன் ஃபோன் விங்கில் இருக்கான். அதில் சில வழக்கறிஞர்களும் இருக்காங்க. சில தவறுகள் நடக்கு, புரியுதா? அவன் ஒழுங்காக இல்லை. அவனை திருத்தணுங்கிறது ஒரு பெரிய கஷ்டம். மறுபிறவி எடுத்து அவனை திருத்தணும். உன் பிள்ளைக்காக அவனை கொண்டு வந்து சேர்க்குறேன். கால் வந்துட்டு வா. வாமா பக்கத்தில். திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு ஏதோ காணிக்கை செலுத்த வேண்டியிருக்கா?
எனக்கு இல்லை,
இல்லை, காணிக்கல வர்றோன்னு வேண்டி இருக்கோம், அவ்வளோதான்.
வேண்டியிருக்கேன்.
என்னைக்கு போகிறீங்க?
அதுக்கு யோகம் கிடைக்கல எனக்கு ட்ரெயின்.
ஒரு தங்கம் பொட்டு வாங்கி போட்டுருங்க.
ஆ.
நல்லா வா, புண்ணியமடைவாயம்மா. இந்தாப்பா வா, என்னாலும் உயர்ந்திருப்பாயப்பா, செல்வங்களா இருக்கும்,
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு.
நல்லா இருங்க. நல்லா. அதே நீதிமன்றத்தில் வழக்கு.
எங்கே நிம்மதி அங்கே நிம்மதி எங்கே. சாப்பிட்டு போகணும் அண்ணன், சாப்பிடாம போகக்கூடாது. கோயிலில் சாப்பிட்டு போகணும், சாமி சாப்பாடை சாப்பிடணும், புண்ணியம் கிடைக்கணும். இன்றைக்கும் சாப்பிடணும். ஓகே. என்னப்பா வேணுமா?
டைவர்ஸ் நாங்கள் அது முடிக்க
அவன் வரமாட்டான், தூர விடு.
முடிச்சுட்டு நல்லபடியாக
வேறு வழிகளை பார்த்தாச்சு, அவங்க களத்தை விடு. இந்த அப்படி வேறு வழி பண்ணித்தரேன், மூணு மாதம் ஆகும். இந்தா நல்லா இரு, போயிட்டு வா. உனக்கு என்னம்மா கேஸு?
மகனுக்கு ஒரு கேஸ் இருக்கு.
ஆ
மகன் ஒரு பையனை அடிச்சிட்டாங்க, அவனுக்கு ஒரு கேஸ் இருக்குங்க. அவனும் அவன் ஃப்ரெண்டு சேர்த்து ஒரு பையனை அடிச்சிட்டான்.
இன்னைக்கு ஊற்றுட்டு கால் வந்துட்டு வரலாம். த்ரீ not seven section போட்டிருக்காங்களே. அடுத்து பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யார்? வாமா முன்னால். உன் பையனை அந்த கேஸிலிருந்து விடுதலை ஆக்கி தரேன், சரியா? ஆனால் அவன் சிறை தண்டனை பெற வேண்டும் என்னும் விதி இருக்குது, மாற்றி தெளிவாக்கி தரேன். அடுத்த வாரம் என்னைய வந்து பாரு போ.
சாமி, அவனுக்கு கல்யாணத்துக்கு
என்னம்மா பொம்பளை பிள்ளை? அப்புறம் பேசுவோம்.
அடுத்த வாரம் வியாழக்கிழமை.
ஆமாம், எங்கே இருக்கா உன் பிள்ளை? ஆ கால் வந்துட்டு வா.
ஏக்கா ஏக்கா ஏயா அமைதியா இருங்க ஐயா.
யூடியூப் ஆஃப் பண்ணுங்க. அழுதா பிள்ளை. பழைய பறவை போல ஒன்று. உன் பிள்ளைய பார்த்தேன். இப்போ வந்து உனக்கு ஒரு பேரன் அல்லது பேத்தி தயாராகிடுது. அவளை நீ அங்கேருந்து கொண்டு வர முடியாது. வந்தால் மூணு பேராக தான் வருவாங்க. என்ன பண்ணலாம்?
எங்களுக்கு பையன் குடும்பத்தெல்லாம் ஐயா.
காலில் வந்துட்டு வா. இந்தா உன் பிள்ளைகளை நல்லா ஆக்கி தரேன், கடன் படாமல் காப்பாற்றுறேன்.
என் பையன் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான்.
பையனும் ஒருத்தையை கூப்பிட்டு ஓடுவான், அவன் நல்லா இருப்பான், உன்னைய காப்பாற்றுவான். கருப்பசாமிக்கு கல்வி சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்?
அரோகரா.
கால் வந்துட்டு வரலாம்.
என்னப்பா பொம்பளை பிள்ளையா? என்ன படிக்கிறா?
படிச்சு நீட் எழுதிக்கிறாங்க.
டாக்டருக்கா? கால் வந்துட்டு வரலாம். வரலாம். நான் உத்தரவு.